எந்த ஒரு பொருளையும் நாம் பார்க்கணுன்னா உயிர் கண்ணை அந்த பொருட்கள் மேலே செலுத்தி காட்டணும். இதைத்தான் காட்டும் உபகாரம்னு சொல்கிறாங்க. கண்ணை செலுத்தியதோடு உயிர் கண்டுக்காமல் விட்டுட்டுன்னா கண்ணால் அந்த பொருட்களை பார்க்க முடியாது. இப்போ உயிர் கண்ணொளியோடு கலந்து தான் அந்த பொருட்களை பார்த்தாதான் உயிருக்கு அந்த காட்சி அனுபவம் கிடைக்கும். இதுதான் காணும் உபகாரம். இதே போல சிவம் உயிரின் அறிவை விளக்கி காட்டுவது காட்டும் உபகாரம். விளக்கிறதோடு மட்டும் இல்லாமல் தனக்கு எந்த தேவையும் இல்லாத போதும் உயிர் அனுபவிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானும் உயிரோடு ஒன்றி கலந்து உடனிருந்து காண்பது காணும் உபகாரம். இந்த ரெண்டு உபகாரமும் எத்தனையோ பிறவிகளாக விடாது நடந்துகிட்டே தான் இருக்குது. சில நேரங்களில் அவர் நமக்காக எவ்வளவு கருணை பண்ணுறாருன்னு நாம் நினச்சி பார்த்தாலும் அடுத்தடுத்து உலக விஷயங்களில் ஈடுபடும் போது அது மறந்து போகுது. ஆனால் பக்குவம் வந்த உயிருக்கு நமக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எத்தனையோ காலமாக நம்ம கூடவே இருந்து இதை சாமி செய்கிறாருன்னு நினச்சி நினச்சி உருகும்போது அவர் மேலே அன்பு பெருகுது. பெருகிய அந்த அன்பே சிவானந்தமாக விளைஞ்சு உயிர் அதில் மூழ்கி அடங்கி இருந்து அனுபவிக்குது. அன்பினால் இன்பம் மாறுவார்னு பெரிய புராணமும் இதை நமக்கு விளக்கி சொல்லுது. இந்த காணும் உபகாரம் பதினோராம் சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் இதை முத முதல்ல நமக்கெல்லாம் புரிஞ்சுக்கும்படியாக விளக்கி சொன்னது திருவாவடுதுறை ஆதீனத்து குலதெய்வம் மாதவ சிவஞான சுவாமிகள் தான். அவங்க மட்டும் சொல்லலைன்னா இந்த காணும் உபகாரம் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். காணும் கண்ணுக்கு காட்டும் முழம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கடல் செலுமே. மெய்கண்டார் அருள் செய்த சிவஞான போதம் பதினோராம் சூத்திரம்.